நம்ம வீட்டுக்கு பால் ஊற்றுற அக்கா வந்துட்டு seempal இருக்குப்பா வேணுமான்னு கேட்டாங்க. சரி கொடுங்கக்கான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து குடிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க, அது ஸ்மெல்லு பிடிக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு வந்து எப்படி காய்ச்சறது, என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்துக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். சுக்கு என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கலாம் கொஞ்சம். இதை வந்துட்டு சர்க்கரையோடு நம்ம இப்போது அரைச்சிடணும், நல்லா பவுடராக அரைச்சிடணும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மிளகு ஏலக்காய் போட்டேன். இப்போது இந்த பாலுக்கு, அதாவது 1/4 லிட்டருக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த 2 கரண்டி போடுறேன். அதில் நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். இப்போ பால் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் பேக்கெட் பால் நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி பால் ஊற்றக்கூடாது, திக்கான பால் மட்டும்தான் நீங்கள் ஊற்றணும். இப்போ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாலை வந்துட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் ஆவியில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லையா, மிளகு, ஏலக்காய், சர்க்கரை, இது எல்லாத்தையும் அந்த பால்லையே கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட இத்துண்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டால் கூட தப்பு கிடையாது, அது டேஸ்ட் இன்னும் கூடுதலாக தான் காமிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கட்டி தட்டுச்சு அப்படின்னா ஜல்லடை இருக்கு இல்லையா, ஜல்லடையில் ஊற்றி நல்லா அந்த கை வச்சு நல்லா பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே கொட்டிடும். நீட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் எந்த பாத்திரத்தில் ஆவியில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கருக்குள்ளே தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ரிங் வச்சுருக்கேன். ரிங்கு மேலே அந்த பாத்திரத்தை வச்சிடலாம். தண்ணி ஓரளவுக்கு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். மூடி போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை நம்ம குத்தி பார்த்துக்கலாம், நல்லா வெந்துருச்சா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ ஒட்டவே இல்லை, அழகாக வெந்துருச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம வெளியில் வச்சிடலாம். இப்போ பாருங்களேன் எவ்வளோ ஹார்டாக இருக்குன்னு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். இப்போது ஓரெல்லாம் பார்த்திங்கன்னா கத்தியால் இல்லை கரண்டியால் ஒரு கோடு போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா பாத்திரத்தில் ஒட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அப்படியே நம்ம இது இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அது தனியாக வந்துடும். ஓரம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கவுத்தரலாம். ஒரு மாதிரி பிளேட்டை மேலே வச்சுட்டு இப்படி திருப்பினீங்க அப்படின்னா அது அப்படியே விழுந்துடும். மேலே ஒரு 2 தட்டு தட்டணும், அப்படியே அழகாக விழுந்துடும். கேக் எப்படி நம்ம பண்ணுறோம் அதே சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்துருச்சா. பார்க்குறப்போ பாருங்கள் எப்படி அப்படியே ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. ஏன்னா ஏலக்காய் மிளகு போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து நம்ம பீஸ் போட்டுடலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப ஜாஸ்தி. பெரியவங்க வந்து கம்மியாக தான் சாப்பிடணும், சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 1 or 2 days, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சில்லுன்னு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் சளி பிடிச்சிக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுட்டேன். அவ்வளோ. ஏன்னா பாக்ஸில் கொள்கிற அளவுக்கு நான் பீஸ் போட்டு வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.